ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவன் பெயர் கண்ணன் படியேறுகிற போதே கண்ணனுக்கு சோர்வாக இருந்தது மற்ற பெயன்கள் மாதிரி வீட்டுக்கு வருகிற அவசரமோ உற்சாகமோ எப்போதும் அவனை தொற்றுவதில்லை காரணம் வீட்டில் யார் இருக்கிறார்கள் அவனிடம் பேச விளையாட டிஃபன் எடுத்து கொடுக்க மாற்றுடை அணிய வைக்க எல்லாம் அவன்தான் பார்த்து கொள்ள வேண்டும் அது அவனுக்கு எரிச்சலாகத்தான் இருந்தது அம்மாவிடம் சொன்னதற்கு நன்றாக திட்டிவிட்டாள் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்தாச்சு இன்னும் அம்மா கோண்டாவே இருக்கிற நாளைக்கு படித்து பெரியாளாகி வேலைக்கு போனால் கூடவே நானும் வர முடியுமா அம்மா வேலைக்கு போறதால தானே உன்னை கவனிக்க முடியல நான் எதுக்கு சம்பாதிக்கிறேன் உனக்கு எல்லா வசதியும் பண்ணி தானே என்று சமாதானப்படுத்தினாள் எனக்கு எந்த வசதியும் வேணாம் நீ வீட்ல இருந்தா போதும் என்று சொல்ல வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு வழக்கம் போல் எதிர் வீட்டில் சாவி இருக்கும் என்று நினைத்து போனவனுக்கு திறந்திருந்த வீடு ஆச்சரியம் கொடுத்தது யார் வந்திருப்பார்கள் அதற்குள்ளாக அம்மாவா அப்பாவா அதற்குள் அம்மா வந்து விட்டது அவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது இருந்தது எப்போதும் வீட்டுக்கு வர எட்டு மணி எட்டரை ஆகிவிடும் அம்மாவுக்கு இன்றைய சீக்கிரமே வந்துவிட்டாள் அப்பா வேறு வந்து விட்டார் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா நீ என்னையாச்சும் ஒரு வார்த்தை வேலையை விட்டுட்டேன்னு சொல்றியே என்னங்க நீங்களும் இல்ல ஆபீஸ்ல என்ன நடந்ததுன்னு அதுக்கப்புறமும் அங்க நான் வேலை பார்த்தேன் என்ன சூடு ஏற்ற ஜென்மம்னு மத்தவங்க நினைச்சுக்க மாட்டாங்களா கேக்குறவங்க மாசம் மூலம்தான் சம்பளம் தருவாங்களா அம்மாவும் அப்பாவும் அதன்பின் ரொம்ப நேரம் மாத பிரதிவாதங்களில் ஈடுபட்டிருந்ததில் கவனம் செலுத்தாது தன்னறிக்குள் நுழைந்து வீட்டுப்பாடம் செய்ய நோட்டை எடுத்த போது அவனுக்குள் ஒரு ரகசிய சந்தோஷம் அருமி இருந்தது அப்பாடா இனிமேல் அம்மா வேலைக்கு போக மாட்டாள் எப்போது மணி நாளாகும் வீட்டுக்கு எப்போது கிளம்பலாம் என்று துடித்தபடியிலிருந்து கண்ணனின் மனம் மணி அடித்ததும் அவசர அவசரமாக ஓடின அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள் நண்பர்கள் வீட்டு முன் மோதி விடுகிற மாதிரி அவன் வந்து நின்றபோது வீடு பூட்டி இருந்தது பொடி பொடியாய் உதிர்ந்து போனது அந்த குழந்தை மனசு இவங்க தான் நம்ம லேடிஸ் கிளப்ல சேரதுக்காக புதுசா வந்திருக்கிற மெம்பர் பக்கத்துல தான் வீடு இருக்கு சத்யா அபார்ட்மெண்ட்ஸ் உயரமான கொண்டை போட்ட ஒரு பெண்மணி கண்ணனின் அம்மாவை யாருக்கோ அறிமுகம் செய்து வைத்துக் கொண்டு இருந்தால்